ஐந்தெழுத்து மந்திரத்தில் உறைந்தவனே, ஐங்கரனை தந்தருள் புரிந்தவனே. ஐந்தெழுத்து மந்திரத்தில் உறைந்தவனே, ஐங்கரனை தந்தருள் புரிந்தவனே. சித்தத்தில் சிவமெனவே நின்றவனே, சிந்தைக்குள் ஒளியாக கலந்தவனே. சித்தத்தில் சிவமெனவே நின்றவனே, சிந்தைக்குள் ஒளியாக கலந்தவனே. ஐந்தெழுத்து மந்திரத்தில் உறைந்தவனே, ஐங்கரனை தந்தருள் புரிந்தவனே. ஐந்தெழுத்து மந்திரத்தில் உறைந்தவனே, ஐங்கரனை தந்தருள் புரிந்தவனே. ஓங்கார வடிவான ஒளியோனே, ஓமென்ற நாதத்தின் பொருளோனே. ஓங்கார வடிவான ஒளியோனே, ஓமென்ற நாதத்தின் பொருளோனே. வித்தைகள் தரவல்ல வித்தகனே, விந்தைகள் செய்கின்ற அற்புதனே. வித்தைகள் தரவல்ல வித்தகனே, விந்தைகள் செய்கின்ற அற்புதனே. ஐந்தெழுத்து மந்திரத்தில் உறைந்தவனே, ஐங்கரனை தந்தருள் புரிந்தவனே. ஐந்தெழுத்து மந்திரத்தில் உறைந்தவனே, ஐங்கரனை தந்தருள் புரிந்தவனே. ஆடற்கலை தந்த தாண்டவனே, ஆடலால் பிரபஞ்சம் படைத்தவனே. ஆடற்கலை தந்த தாண்டவனே, ஆடலால் பிரபஞ்சம் படைத்தவனே. கூடல் நகராளும் அரசனே, கூவி அழைத்தோர்க்கு துணைவனே. கூடல் நகராளும் அரசனே, கூவி அழைத்தோர்க்கு துணைவனே. ஐந்தெழுத்து மந்திரத்தில் உறைந்தவனே, ஐங்கரனை தந்தருள் புரிந்தவனே. ஐந்தெழுத்து மந்திரத்தில் உறைந்தவனே, ஐங்கரனை தந்தருள் புரிந்தவனே. பிரபஞ்ச வெளியாவும் நிறைந்தவனே, பிரதோஷ நாளிலே மகிழ்பவனே. பிரபஞ்ச வெளியாவும் நிறைந்தவனே, பிரதோஷ நாளிலே மகிழ்பவனே.
பக்தியுடன் அழைத்தால் வருபவனே பரமேசிவனே பரம்பொருளே. பக்தியுடன் அழைத்தால் வருபவனே பரமேசிவனே பரம்பொருளே. ஐந்தெழுத்து மந்திரத்தில் உறைபவனே ஐங்கரனை தந்தருள் புரிந்தவனே. ஐந்தெழுத்து மந்திரத்தில் உறைபவனே ஐங்கரனை தந்தருள் புரிந்தவனே.